வணக்கம் தோழர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் இயல் 3 தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் அறிவியல் ஆத்திச்சூடி. இது எல்லாமே ஒன் வேர்ட் கொஷின் தான். உங்களுக்கு வந்துட்டு நல்லா படிக்கிறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கும். நீங்கள் பாருங்கள். அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம் ஆத்திச்சூடி. புதிய ஆத்திச்சூடி என்று காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறியவர் பாரதியார். அறிவியல் ஆத்திச்சூடியின் ஆசிரியர் நெல்லை சு முத்து. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் ஔவையார். அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து, ஆத்திச்சூடியின் ஆசிரியர் ஔவையார். அறிவியல் சிந்தனைக்குள் ஈடுபாட்டுடன் அணுகு, அறிவியலில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும் என்றவர் நெல்லை சு முத்து. இது வந்துட்டு நான் ஒன் பை ஒன்னா எழுதணும். நான் எதுக்காக எழுதியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் நம்ம கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு முத்து. விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியாற்றியவர் நெல்லை சு முத்து. சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் என நிறுவனங்களில் பணியாற்றியவர் நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து டேஸ் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டார். 80க்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டார். நெல்லை சு முத்து டேஸ் மற்றும் டேஸ் பலவற்றை படைத்தார். அறிவியல் கவிதை கட்டுரைகளை வந்து படைச்சிருக்காரு. நெல்லை முத்து டேஸ் மற்றும் டேஸ் ஆவார். அறிஞர் மற்றும் கவிஞர் ஆவார். என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வற உழை, அவுடதமாம் அனுபவம். இது யாரோடதுன்னு கேட்டிங்கன்னா நெல்லை முத்துவோட தான். அறிவியலால் ஆள்வோம், வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம். பாடலின் ஆசிரியர் பாரதியார். சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம், சந்தி தெருப்பெருக்கும் சாத்திரம் கற்போம் பாரதியார். மனிதன் எப்போதும் உண்மையை உரைக்கின்றான். பிரித்தெழுதுக. ஆள் கடல், ஆள் கூட்டல் கடல், விண்வெளி, விண் கூட்டல் வெளி. சேர்த்தெழுதுக. நீலம் கூட்டல் வான், நீலவான். இல்லாது கூட்டல் இயங்கும், இல்லாதியங்கும். நுட்பமாக சிந்தித்து அறிவது நுண்ணறிவு. தானே இயங்கும் எந்திரம் தானே இயங்கி. நின்றிருந்த, நின்று கூட்டல் இருந்த. அவ்வுருவம், ஆ கூட்டல் உருவம். மருத்துவம் கூட்டல் துறை, மருத்துவத்துறை. செயல் கூட்டல் இலக்க, செயல் இலக்க. நீங்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. மனிதன் தன் வேலைகளை எளிதாக கண்டுபிடித்தவர் எந்திரங்கள். கணினியின் நண்பன் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் காரல் கபேக். காரல் கபேக் டேஸ் நாட்டை சார்ந்தவர், செக் நாட்டைச் சேர்ந்தவர். ரோபோ என்ற சொல்லின் பொருள் அடிமை. காரல் கபேக் 1920ஆம் ஆண்டு டேஸ் எழுதினார். அதில் ரோபோ என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். நாடகம் எழுதினார். அதில் ரோபோங்கிற வேர்டு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பயன்படுத்தியிருக்காரு. மனித முயற்சிகளுக்கு மாற்றாக தானே இயங்கும் எந்திரம் தானே இயங்கி. தானியங்கி எந்திரம் மனிதர்களைப் போல இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனிதர்களைப் போல் செயல்களை நிறைவேற்றும் டேஸ் களஞ்சியம் விளக்கம் தருகிறது. பிரிட்டானிக்கா. சென்சர்ஸ் அப்படின்னா நுண்ணுணர்வு கருவி. சென்சார்னு சொல்றோம் இல்லையா, அது என்னன்னா நுண்ணுணர்வு கருவி. உலக சதுரங்க வெற்றியாளர் கேரி காஸ்பரோவ் என்பவரை தோற்கடித்த மீத்திறன் கண்ணின் பெயர் டீப் ப்ளூ.
டீப் ப்ளூவை உருவாக்கிய நிறுவனம் IBM. உலகிலேயே முதன் முதலாக ரோபோவுக்கு குடியுரிமை வழங்கிய நாடு சவுதி அரேபியா. ஐக்கிய நாடுகள் சபை டேஸ் பட்டத்தை சோபியாவுக்கு வழங்கியுள்ளது. புதுமைகளின் வெற்றியாளர். சவுதி அரேபியா ரோபோவின் பெயர் சோபியா. தானியங்கிகளுக்கும் எந்திரங்களுக்கும் இடையே உள்ள முக்கிய வேறுபாடு செயற்கை நுண்ணறிவு. ஒளி பிறந்தது டாபிக் நெக்ஸ்ட். ஒளி பிறந்தது என்னும் தலைப்பில் யாருடன் நேர்காணல் நடந்தது? அப்துல் கலாமுடன். குழந்தைகளிடமும் மாணவர்களிடமும் மிகுந்த அன்பு காட்டியவர் யார்? அப்துல் கலாம். அப்துல் கலாம் அவர்களின் புகைப்படங்களை காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கும் இடம் எது? கலாம் அரங்கு. எந்த வயதில் அப்துல் கலாம் அவர்களுக்கு அறிவியல் மீது ஆர்வம் வந்தது? 10. அப்துல் கலாம் அவர்களுக்கு அறிவியல் மீது ஆர்வம் ஏற்பட காரணமாக இருந்த ஆசிரியர் அறிவியல் ஆசிரியர். அப்துல் கலாம் அவர்களுக்கு தமிழில் மிகவும் பிடித்த நூல் எது? திருக்குறள். அப்துல் கலாம் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு வலு சேர்த்த குறள் அறிவற்றம் காக்கும் கருவி செர்வார்க்கும் உள்ளளிக்கலாகா அரண். கலாம் பிடித்த எந்த நூல்? அறிவு, தன்னம்பிக்கை, மகிழ்ச்சி ஆகிய மூன்றையும் பெற்று தந்தது என்றார். விளக்குகள் பல தந்த ஒளி, lights from many lamps. Lights from many lamps நூலை எழுதியவர் லிலியன் வாட்சன். அப்துல் கலாம் பெரிதும் மகிழ்ந்த நிகழ்வு எது? கார்பன் இழையை கொண்டு 300 கிராம் எடை கொண்ட செயற்கை கால்கள். அறிவியலின் அடிப்படை எது? கேள்வி கேட்கின்ற மனப்பான்மை. எந்த பல்கலைக்கழகத்தில் இருந்து போலி 1000 வருடங்களுக்கு கல்வி முறை வலுவான கல்வி முறை இருக்கும்? நாலந்தா. உலகின் முதல் விஞ்ஞானியாக கலாம் யாரை குறிப்பிடுகிறார்? குழந்தைகள். கலாமின் வெற்றியை அடையும் வழிகள்: அறிவை வளர்க்கும் அனைவரின் பேச்சையும் கவனியுங்கள். வியர்வை, வியர்வை, வியர்வை. கனவு காணுங்கள் என்ற பொன்மொழிக்கு சொந்தக்காரர் அப்துல் கலாம். தேசிய அறிவியல் நாள் எப்பொழுது? February 28. Raman விளைவு கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1928 பிப்ரவரி 28. ராமன் விளைவை கண்டுபிடித்தவர் சர் சி.வி. ராமன். இந்தியாவிற்கு அறிவியலுக்கான முதல் நோபல் பரிசை பெற்றுத்தந்தவர் சர் சி.வி. ராமன். ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசை பெற்றுத்தந்த கேள்வி எது? கடல் நீர் ஏன் நீல நிறமாக காட்சியளிக்கிறது? எந்த ஆண்டு ராமன் இங்கிலாந்துக்கு கப்பல் பயணம் மேற்கொண்டார்? 1921. எந்த கடல் வழியாக செல்லும் போது ராமனுக்கு கடல் நீல நிறமாக காட்சியளித்தது? மத்திய தரைக்கடல். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சேட்டலைட்னா செயற்கைக்கோள், சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு. அளபெடையில் மட்டுமே டேஸ் சொல்லின் இடையில் வரும் உயிரெழுத்துக்கள்.
மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் இலக்கணம் இது. மொழி என்பதற்கு டேஸ் என்னும் பொருள் உண்டு. சொல். சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களை டேஸ் எழுத்துக்கள் என்பர். மொழி முதல் உயிரெழுத்துக்கள் 12 சொல்லின் டேஸில் வரும், முதலில் வரும். சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் 18. ஆயுத எழுத்து டேஸ் வராது, சொல்லின் முதல்ல வரவே வராது. டா, நா, ரா, லா, லா, ழா, ரா, ந ஆகிய 8 உயிர்மெய் எழுத்துக்களின் வரிசையில் ஓரெழுத்து கூட சொல்லில் டேஸ் வராது, முதல்ல வரவே வராது. க, ச, த, ந, ப, ம வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். க, ஞ, ய, வ சில எழுத்துக்கள் மட்டும் வரும். கா வரிசையில் கா அங்கனம் இங்கனம் வரும். ஞா வரிசையில் ஞா, ஞா, ஞே, ஞோ முதலில் வரும். ய, ய, யா, யு, யு, யோ, யௌ சொல்லின் முதலில் வரும். வா, வா, வி, வே, வே, வை, வௌ ஆகிய 8 எழுத்தும் சொல்லின் முதலில் வரும். சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் டேஸ் என்பர். மொழி இறுதி. உயிரெழுத்துக்கள் 12 மெய்யுடன் இணையும் உயிர்மெய்யாக மட்டுமே மொழி டேஸ் வரும், இறுதியில் வரும். இன்று, இன்னு, இத்து, இப்பு, ஈ, எர்ரு, இள்ளு, இவ்வு, இள்ளு, இன், இல் ஆகிய மெய்யெழுத்துக்கள் 11 மொழியின் வரும், மொழியின் டேஸில் வரும், இறுதியில் வரும். உறிஞ்ச், வெறிந், அவ் சொல்லின் இறுதியில் டேஸ் தனித்து வருவதில்லை, உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஆயுத எழுத்து சொல்லின் டேஸ் வராது, இறுதியில் வராது. இக்கு, இங்கு, இற்று, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய 8 மெய்யெழுத்தும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை, ஆனால் பெயர் சொல்லில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் ங்க என்னும் வரிசை சொல்லின் இறுதியில் வராது. எகர வரிசையில் கே, நே உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வராது. ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மெய் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வருவதில்லை. உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே சொல்லின் இறுதியில் வரும். அளபடை எழுத்துக்கள் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் டேஸில் வரும், இறுதியில் வரும். மெய்யெழுத்துக்கள் 18 சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். ஓகே, நம்ம எல்லா கொஷின்ஸுமே பார்த்தோம். நாளைக்கு இந்த கொஷின்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து நான் டெஸ்ட் வைக்க போகிறேன். இது எல்லாமே நான் பிடிஎஃபாக வந்துட்டு நான் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.